Karunanidhi அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, வாக்களிப்பீர் தாமரைக்குன்னு கரவேட்டி கட்டிய திமுக கட்சிக்காரர்களை சந்து பந்தெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த செய்தவர்கள் யார்?
வேற யாரு? நான் தான்.
இவங்க தான். இவங்க எங்களை பார்த்து பிஜேபி பி டீம் என்று சொல்வதற்கு வெக்கமாக இருக்கிறது.
வெக்கமா இல்ல?
இல்ல, எனக்கு ஒரு
அப்படின்னு தப்பா சொல்லிட்டாரு.
பதில் இல்ல, அதனால சிரிக்கிறேன்.
யோசிக்கிறீங்களோ?
இல்ல, பதில் இல்ல. பிஜேபி வளர்த்து விட்டது அவங்க தான், அவ்வளவுதான்.
என்னைய 14 வருஷமா நீங்க டிவில பாக்குறீங்க. நான் சிரிச்சேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறது பப்ளிக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
நான் இந்த கேள்விக்கெல்லாம் நான் ரைட் ஓகே இல்ல ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க.
அதாவது சிரிச்சுக்கிட்டே யோசிக்கிறாரு, எப்படி முட்டு கொடுக்கலாம். அது தெரியுதா? வெளிப்படையா தெரியுதா?
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
சரி விடு.
வரல, பதில் இல்ல இல்ல.
அவங்க
டேய், உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா. கேள்வி, ஏன் பிஜேபியோட கூட்டணி வச்சீங்க? அதை சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அவங்க தலைவர் மாதிரியே லயோலா மணியும் கத்துக்குட்டியா இருக்காப்ல.
கூட்டணிக்கான பதில சொல்லுங்க.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
கத்துக்குட்டில அப்புறம் நாங்க சிங்க குட்டிகள்.
இல்ல, ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்ப என்ன சொல்றீங்க? விஜயே பேசுறாரு. இல்ல இல்ல, போற போக்குல ஊர்காமல் தொட்டுக்கிறோம், சும்மா அடிச்சுட்டு போறோம். ஆனா எங்கள் இலக்குங்கிறது திமுக அதிமுக வீழ்த்தி தமிழ்நாட்டுல ஒரு மாற்று அரசியலை கட்டுவது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
இப்போ அதை நீங்க ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறேன்னு சொல்றீங்க, அதே போலதான் நீங்க வந்து 24லயும் தொட்டுக்கிட்டீங்களா?
பதில் சொல்லிட்டேன், ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். 24ல வந்து வெளிப்படையா ஆதரவு அப்படின்னு அறிவிக்கல. ஒரு பாட்டு வருது, பாட்டுல வருது, அவரும் ஆதரவு தெரிவிச்சா
வெளிப்படையான ஆதரவு தாங்க அறிவிச்சீங்க. சீமான் அவர்களே பேசினாருங்க, தம்பியே நமக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு, ஓட்டு போட சொல்லிட்டாரு, ஓட்டு போட கேட்டீங்களா இல்லையா? அப்ப வந்து அவர் வந்து உங்களுக்கு உயர்வா தெரிஞ்சாரா?
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
2024 பார்லமெண்ட் தேர்தல் சமயத்துல ஐயா பாரதிராஜா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா ஒரு காணொலி போட்டார்.
எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ஆதரிக்கிறாங்கிற அடிப்படையில் அந்த ஆதரவு நிலைப்பாட்டை வரவேற்றோம்.
ஆதரவு நிலைப்பாடுன்னு எந்த மேடையிலையும் பாரதி ராஜா அவர்கள் பேரை பயன்படுத்தலையே. எல்லா மேடைகளையும் விஜய் விஜய் தானே பயன்படுத்த.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தவாயிரம் மணி.
டேய் பாத்துடா.
விஜய் வந்து கட்சியோட சொல்றப்ப வரவேற்றோம். கோட்பாடு கொள்கை தவறாக இருக்குங்கிறப்ப இருக்கிறோம்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
ஆதாரம் இருக்குங்க, யூடியூப் சேனல் அவ்வளவு ஆதாரம் இருக்குங்க. என்னால காட்ட முடியுங்க. நீங்களே திறந்து பாருங்க. உங்களுடைய யூடியூப் சேனல்லே பாருங்க, தம்பி யூடியூப் சேனல்லே பாருங்க, நீங்க எவ்வளவு பேசுறீங்கன்னு.
அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவிட்டு கிடக்குறான்.
அதாவது அந்த தம்பி சொல்ற மாதிரி தான், அந்த தேவைக்கு ஏற்ப நீங்க வந்து அப்படி சுயநலமா பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் தானே. தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் தமிழ்நாடு கிடையாது. பெண்கள் முன்னேறுவதற்கு காரணம் பெரியார் என்று பேசிவிட்டு அதே பெரியாரை நீங்க விமர்சிக்கிறீங்க. அதாவது சுயநலத்திற்காக சில தேவைகளை அப்படி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் விமர்சிக்கிறது உங்களுடைய வாடிக்கையாக இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
யார் ஆதரிச்சோம் அந்த நிலைப்பாடுகள்ல அவரை வந்து மறுபரிசீலனை பண்றோம்.
அது உங்கள் அதாவது தமிழ்நாட்டுல நீங்க வளர வேண்டும் என்பதற்காக.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
இருங்க, நீங்க பொய் பேசிட்டே இருப்பீங்க, அதுக்கு நம்ம வந்து அமைதியா இருக்க முடியாது இல்ல. உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
ஒரு ஒரு பொதுவெளியில நான் வந்து அனுபவம் வந்து அந்த பொய்ங்கிற வார்த்தையை தவிர்க்கலாம். இது பொதுவெளி.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
மாறுபட்ட கருத்து.
பொய்யா இருக்கும்போது பொய்யா இருக்கும்போது பொய் தானே சொல்லுவாங்க.
இல்ல,
பொய் தானே சொல்லுவாங்க.
சட்டமன்றத்துல பொய் வந்து அன்பார்லிமெண்டரி.
சட்டமன்றம் கிடையாது. இது ஆனா இது மக்கள் மன்றம். இது மக்கள் மன்றம். இது மக்கள் மக்கள் மன்றம்.
சட்டமன்றத்துக்கு போக
எங்க அம்மா எங்க போறாங்க?
ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு பொய் சொல்லி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீ அண்ணன்ட்ட சொல்லுங்க.
2009 வந்து ராகுல் காந்தியை போய் விஜய் பார்த்தாங்க. மாநில காங்கிரஸ் தலைவர் பொறுப்பு கேட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதை ராகுல் காந்தி உறுதிப்படுத்தார்.
பட்டுச்சு.
ராகுல் காந்தி உறுதிப்படுத்தார்.
என்ன உறுதிப்படுத்தார்? ஆதாரம் காட்டுங்க.
ஆதாரம்
காட்டுங்க.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணினா ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டானா?
பொய் பொய் தகவலா சொல்லிட்டு இருக்க. பொய் கோச்சு பாரு.
பேச விடுங்க.
அதே 2009ல வாழ்த்துக்கள் படம் எடுத்தவர் தானே. ஈழத்துல போர் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் தானே நீங்க பேசலாமா?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஏங்க ராகுல் காந்தி எந்த இடத்துல சொன்னாரு?
ஒரு நிமிஷம் நான் எடுத்து காட்டுறேன். 2 நிமிஷம் இருங்க, பேசிட்டு சொல்றேன்.
காட்டுங்க.
பேசுறேன்,
காட்டிட்டு பேசுங்க.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு இருந்து செவந்துகிட்டே இருக்கு. ஒரு மனுஷனை வந்து கொதிக்க விட்டு பிரச்சனை ஆக்கிறத வேண்டாம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க சும்மா பொய்க்கெல்லாம் நான் வந்து அமைதி காட்ட முடியாதுங்க.
என் கருத்தை நிறைய சொல்ல மாட்டேங்கிறாரு.
எந்த இடத்துல ராகுல் காந்தி சொன்னாரு?
வீடியோ காட்டுறேன், நீங்க ஒண்ணு காட்டுனீங்க.
இந்தா இருக்க, இந்தாங்க இந்தா.
ஐயோ, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
தென்னை மர சின்னத்துக்கு ஒரு குத்து, ஆணி சின்னத்துக்கு ஒரு குத்து.
அவங்க தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்.
நான் விளக்கம் சொல்றேனே, அதுக்கு காரணம் சொல்றேன்.
பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணாங்க.
நான் காரணம் சொல்றேன்.
இப்ப வந்து அதே அதிமுக எதிர்க்கிறாங்க.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள்.
மக்களை ஆளும் மன்னவன், எங்கள் தென்னவன், அரசியல் கடலில் மீன் பிடிக்கும் மீனவன், அரசியலை தொடர்ந்து படிச்சிட்டு இருக்கும் மாண்புமிகு மாணவன்,
திராவிட மாடலில் வீணா போனவன்.
தமிழால் நம்மளை ஈர்க்கக்கூடிய தேனவன், மன்மதன், வல்லவன், அரசன், இப்படி படங்கள் பேர் சொல்லிட்டே போனாலும்
Tenali Raman,
Alexander the Great, Akbar, Genghis Khan, Ghazni Muhammad, Napoleon,
Pulikesi.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காந்தலூர் சாலையில போய் வந்து சம்பவம் பண்ணாரு. இன்னைக்கு அண்ணா சாலையில சம்பவம் பண்ணிட்டு இருக்க MK Stalin அவர்கள்.
அவர்தான் அண்ணா சாலையில சம்பவம் 1970களிலே பண்ணிட்டாரு. செய்தி வாசிப்பாளர் தொத்தின்னு ஓடினாரு மவுண்ட் ரோட்ல.
தாய்லாந்து வரைக்கும் போயிட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்தாரு.
ராஜேந்திர சோழன் வெற்றி வாகை சூடுவதற்காக தாய்லாந்து போனாரு. டுபாகூர் உதயாநிதி தாய்லாந்துக்கு மசாஜுக்கு போயிட்டு வரான். இவன் ராஜேந்திர சோழனா?
பாத்தீங்கன்னா துரைமுருகன் எம்ஜிஆர் கூட பழகினவர், கலைஞருக்கு ரைட் ஹேண்டா இருந்தவர், இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினுக்கு லெஃப்ட் ஹேண்டா இருந்து அவருக்கு வந்து பல
எதிர்கட்சி தலைவரை புடவை பிடிச்சி இழுத்தவர். இது ராஜராஜ சோழன் ஊருக்கு ஒரு கோவிலை கட்டினான். ஏன் ஊருக்கு ஒண்ணு கட்டின?
Loosa pa nee.